Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம நான்வெஜ்ஜுக்கு பேர் போன செட்டிநாடு ரெசிபியிலிருந்து ஒரு சூப்பரான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 2 பச்சை ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு அன்னாசிப்பூ, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு சுருள் பட்டை, ரொம்பவே சின்ன துண்டு ஜாதிபத்திரி, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 3 துண்டு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் நான் 9 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் மிளகாய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து அது நல்லா பொரியறதுக்கு முன்னாடி ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் உரித்து மெலிசாக கட் பண்ணி சேர்த்து 1 கப்பு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். நல்ல வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் 1 கப்பு துருவின தேங்காய் சேர்த்து இதையும் நல்ல கலர் மாறி வர்ற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி எடுத்து இப்போ இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக கெட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம குழம்பு தாளித்து எடுத்துருவோம். ஒரு பாத்திரம் இல்லாட்டி குக்கரை சூடு பண்ணி அதில் 100 ml எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 4 துண்டு பிரியாணி இலையை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்ச பிறகு 150 கிராம் சின்ன வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 1 கப்பு தக்காளி நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா குழைய எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதில் 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு இன்றைக்கி நான் இந்த குழம்பு பண்ணுறதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்தாச்சு. நல்லா அந்த மசாலாவோடு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சிக்கனை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துருவோம். இப்போ மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்படியே வதங்க விட்டுக்கலாம். இந்த பாருங்கள், சிக்கன் இப்போவே முக்கால்வாசி வெந்து வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராகவே வெந்திருக்கு. அந்த பீஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இதில் நம்ம அரைச்செடுத்த அந்த மசாலாவை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து பெரட்டி விட்டுருவோம். நாம் இதுக்கு எக்ஸ்ட்ரா எந்த கரம் மசாலாவும் சேர்க்கலை, நம்ம அரைச்சதோடு சரி. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா அடிக்கான கலந்து விட்டுக்கலாம். இங்கேயே உப்பு செக் பண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பை ஸ்லோவில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்தாக்க அதை பாருங்கள், நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மேலே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி ஒரு முறை கலந்து இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான நல்ல வாசனையான செம்ம டேஸ்டான செட்டிநாடு சிக்கன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. சாதாரணமாகவே மசாலாவை நம்ம வதக்கி அரைச்சி எடுத்து நம்ம குழம்பா பண்ணும்போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு நம்ம ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் வச்சு பண்ணதால் டேஸ்ட்டை பற்றி சொல்லவே தேவையில்ல. நல்ல சூடான சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்பு செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.